எண்பத்தி ஐந்து மரங்கள்
சார், நீ கொஞ்சம் சைடுல வாங்க சார்.
நடப்ப நட்டோம்.
கீழே இறங்கினா இவரோட மூஞ்சி தான் தெரியல எனக்கு.
இந்த ஆண்டு ஒன்று சேர்ந்து கூட எண்பத்தி ஆறு மரங்களை நட்டிருக்கிறோம். இந்த மரங்கள் எல்லாம் பதினஞ்சு வருடங்களுக்கு பிறகு பழமாக காய்க்கும். பழம் காய்க்கிற மரங்கள் இது சாதாரண மரங்கள் அல்ல, பழம் காய்க்கிற மரங்கள். சென்ற ஆண்டு ஆகஸ்ட், அக்டோபர், நவம்பர் மாதங்களிலே ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபது பழம் காய்க்கிற பதினாலு வகையான மரங்களை நட்டிருக்கிறோம். எனக்கு என்ன பயம்னா, அந்த பழம் காய்க்கிற மரம்னு ஐயா சொல்லிட்டாரு, நாம ஒரு மரத்தை பிடிக்கும் போய் நம்ம வீட்டில் வச்சிடலாமா? அது பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகுதான் பழம் காய்க்கும். அப்படிப்பட்ட மரங்கள் நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே இங்கே இல்லாத மரங்கள், மரம், செடி, கொடிகள், பூக்கள் வேறு எங்குமே இல்லை. ஆக இந்த வளாகத்தில் அதையெல்லாம் கண்டு மகிழ உங்களுக்கு ரெண்டு கண்ணு போதாது, ஆயிரம் கண்கள் வேண்டும். ஆயிரம் கண்கள் இருந்தால்தான் இதையெல்லாம் கண்டு மகிழ முடியும். மரம் நடும் அறமே மாபெரும் அறம். இரு அறம்னா தர்மம். அந்த தர்மத்தில் எது சிறந்ததுன்னா மரம் நடுறது தான், ஒரு செடி நடுறது தான், ஒரு வனத்தை உருவாக்குறது தான். அதனால் அதை நாங்கள் செய்துட்ருக்கோம், தொடர்ந்து செய்துட்ருக்கிறோம். உங்களுக்கு என்னுடைய இந்த நாளிலே உங்களுக்கு அனைவருக்கும், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
பிறந்த நாளை முன்னிட்டு தொண்டர்களுக்கு தாங்கள் ஏதாவது தகவல் தெரிவிக்கிறீங்க தங்களுடைய பிறந்த நாளை.
அது பத்திரிகையிலே சொல்லிட்டேன், இதுலேயே சொல்லிட்டேன், செய்தியிலே சொல்லிட்டேன். உங்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள்.
நன்றி சார். நன்றி. வர வர.